இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பூங்கா இடத்துல வந்து எந்த விதமான கட்டடம் கட்டக்கூடாதுன்னு இருக்கு.
ரொம்ப அமுக்காதீங்க. போதும்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாற்பத்தி ஏழு ஏக்கரால வந்து ம கோவை மாநகர மக்கள் பயன்படுத்துறதுக்காக கட்டுறான் அப்படின்னு மாதிரி அவர் கொண்டு வராங்க. அதுக்கு கன்வென்ஷன் சென்டர் இதுக்கு கட்ட, அதாவது பில்டிங்கே கட்டக்கூடாதுன்னு தான் பார்க் சைடில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அரசு கோர்ட் ஆர்டர் இருக்குது, அரசு விதியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நூற்றி எழுபத்தாறு ரூபா கோடி போட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான கலையரங்கு, ஆர்எஸ்புரம் கலையரங்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே அங்கே உட்காரலாம். நம்மளுடைய ஜிசிடியில் இருக்கிற ஜிசிடி இருக்கிற அரங்கு இருக்குது, அப்போ அதை யூஸ் பண்ணலாம். கவர் அது போக தனியார் சென்டர் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்க்குன்னு சொல்லி போட்டு இப்போ இன்னைக்கு பண்ணுறது வந்து உண்மையுமே வந்து நம்மளுடைய கோவை மாநகர மக்களுக்கு மையப்பகுதியில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு கன்வென்ஷன் சென்டர் கட்டுறது வந்து கூட்டரங்கு தேவையா? அதுதான் எங்களுடைய அதிமுக சார்பாக கேட்டுக்கிறோம். அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒட்டி வ உ சி ஸ்டே ஸ்டே கிரவுண்ட் இருக்குங்க, வ உ சி பார்க் இருக்காங்க.
கவர்மெண்ட் சார் கொஞ்சம்
பார்த்தீங்கன்னா எல்லா விதமான வந்து கோயம்புத்தூர்ல விளையாடுறதுக்கு இருக்கிற ஒரே இடம் சென்ட்ரல் இருக்கிற அந்த இடம் ஒன்று மட்டும் தான். அப்படி இருக்கும்போது இந்த நாற்பத்தி ஏழு ஏக்கரை நீங்கள் கூட்டரங்கு கட்டுறதுக்கு பதிலாக ஒரு இன்டோர் இன்டோர் கேம், அதாவது இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டலாம், basket ball, volleyball, shuttle court, வேறு இன்டோர் கேம்ஸ் எவ்வளோ பண்ணலாம்ல.
இது ஒரு ஷோல்ட்ரு, கணேசன் ஒரு ஷோல்ட்ரு, பின்னால் கொட்டின ஒரு ஷோல்ட்ரு,
இது தேவையில்லாம ஒரு கூட்டரங்கு கட்டுறதுக்கு ஒரு இரநூறு கோடி செலவு பண்ணி இப்போ பண்ணுறது வந்து உண்மையாலுமே ஒரு மாநகராட்சி, அதாவது நம்மளுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணுற ஒரு திட்டம் தான் இது. எடப்பாடியார் இருக்கும்போது கோயம்புத்தூர் இருக்கிற சிட்டி குளமெல்லாம் ரெடி பண்ணி ஸ்மார்ட் சிட்டி ரெடி பண்ணி இன்னைக்கு அது மட்டும் தான் பொழுதுபோக்கு இடமா இருக்குது. வேறு எதுவுமே கோயம்புத்தூர் இன்னைக்கு மக்களுக்காக பொ பொழுதுபோக்கு இடங்கிறது எங்கேயுமே இல்லை கோயம்புத்தூர்கார மக்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பார்க்கு கொண்டு வந்து அது ஒரு கூட்டரங்களை கட்டி பண்ணுறது உண்மையிலுமே வேஸ்ட்டு. செம்மொழி பூங்காங்கிறது ஆல்ரெடி நிறைய பக்கம் செம்மொழி மாநாட்டம் கட்டி சும்மா கிடக்குது. மெயின்டைன் இன்னைக்கு கூட பேசல பேப்பர்லாம் பார்த்து ஃபோட்டோலாம் போட்டு பார்க் சும்மா கிடக்குன்னு போட்டுருந்தாங்க. அது மாதிரி இது வீணாக தான் பண்ண போகிறோம், அந்த காசு வீணாக தான் போகும். அதனால நாங்கள் இப்போ கட்டக்கூடிய பார்க்கை வந்து பார்க்காக மட்டும் கட்டி வேற எந்த கூட்டரங்களை வேண்டாங்கிற எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த வரக்கூடிய இந்த பார்க்குக்கு வந்து அதாவது மறைந்த தலைவர்கள் பேர் வைக்கலாம், இல்லாட்டி பேர் எங்கள் அண்ணா பேர் வைக்கலாம், இல்லாட்டி அப்துல் கலாம் ஐயா பேர் வைக்கணுங்கிற எங்கள் அதிமுக சார்பாக ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம்.
மாதிரி நல்லா இருக்கும்.
நன்றி.